நாளைய தினம் மிக பிரம்மாண்டமான ஏற்பாடுகளோட
நெஸ்டில் டிஸ்ட்ரிபியூட்டர் 7 வருஷமாக செய்கிறார் யாழ் மாவட்டம்.
பல்வேறு செக்ஷன் இருக்கு.
1 கிலோ சீனி இலவசமா கொடுக்கறது மட்டும் இல்லாம
வேலை வாய்ப்பு வர கேம்பஸ் ஆட்களுக்கு பகுதி நேர வேலை அப்படியெல்லாம் கொடுத்துருக்கார்.
கூட திங்ஸே இங்க உள்ளூர்.
உள்ளூர் உற்பத்திகள்லாம் நிறைய அளவுல
அடித்தவிலேருந்து விலை கழிவாக தான் இருக்கு.
எல்லாத்துலயுமே கழிவு விலைகள் போட்டு டிஸ்கவுண்டோட தான் கொடுக்குறாங்க.
23 வருஷமாக தேனு வந்து இந்த சேவையை செய்து கொண்டிருக்கார்.
இதுதான் பெரிய ஃபுட் சிட்டியா இங்க இயங்க போகுது.
வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவினூடாக. உங்களுக்கு தெரியும், சமீப காலமாக யாழ்ப்பாணத்துல உணவகங்களும் விற்பனை நிலையங்களும் திறப்பு விழா கண்டு கொண்டிருக்குது. இது வந்து நாளைக்கு 11 மணிக்கு திறப்பு விழா காண இருக்குன்னு சொல்லினா இது சம்பந்தமான விடயங்களை நாங்கள் அவையிட்ட கேட்டு அறிஞ்சு கொள்வோம். இப்ப பாருங்க, இப்ப அண்மையில வந்து நேற்றைய தினம், நேற்றைக்கு முந்தைய நாள் எல்லாம் கீல்ஸ் சூப்பர் உங்களுக்கு தெரியும். கீல்ஸ் வந்து அது இப்போ இலங்கையில பல இடங்கள் இருக்குது. யாழ்ப்பாணம் வட மாகாணத்துல திறப்பு விழா கண்டது. அது மாதிரி இங்காலயம் வந்து அதற்கு நிகராக வந்து பல்வேறு பொருட்கள், விலை கழிவுகள், ப்ரொமோஷன் எல்லாம் கொடுக்கப்பட்டு புது புது உணவகங்கள், விற்பனை நிலையங்கள் திறப்பு விழா காணுது. வணக்கம்.
வணக்கம்.
நாளைய தினம் இந்த Supermarket வந்து திறப்பு விழா காண இருக்குது. உங்களோட கருத்து என்ன?
இது வந்தன்னா தேனு களஞ்சியம் அதோட ஒரு பிரான்ச்சா தான் இது ஓப்பன் ஆகுது. தேனோட நிறைய கிளைகள் இருந்தாலும் ஃபுட் சிட்டி என்ற வகையில கொழும்பு துறையில மைடின் என்ற பேர்ல இதுதான் பெரிய ஃபுட் சிட்டியா இங்க இயங்க போகுது. நாளைக்கு 3ஆம் தேதி 11 மணி அளவில நாங்க எங்களோட ஃபுட் சிட்டியை கிராண்ட் ஓப்பன் பண்ண போறோம்.
பிராண்ட்.
மற்ற இங்க வந்து உள்ளுக்கு இருக்கிற பொருட்கள் சம்பந்தமாக அதாவது விலைக்கழிவுகள் இருக்குதா?
ஓ அண்ணா, டிஸ்கவுண்ட் நிறைய இருக்கு.
ஓ, டிஸ்கவுண்ட், நிறைய டிஸ்கவுண்ட் இருக்கு.
எம்ஆர்பி விலை எதுவுமே இங்க இல்ல. எல்லாத்துலயுமே கழிவு விலைகள் போட்டு டிஸ்கவுண்டோட தான் கொடுக்குறாங்க. அவங்க வர்றவங்க மன நிறைவா வேண்டி கொண்டு போற மாதிரியான இதுகள் இங்க இருக்குது.
அதை விட இந்த உள்ளூர் உற்பத்திகள் வாங்கி விற்கிறது அப்படி அந்த தேன் களஞ்சியம் செய்யறான்னு சொல்லி அறிஞ்சினாங்களா? அப்படி வாங்குறது
ஓ ஓ நிறையவே இருக்கு.
ஓ, அதெல்லாம் நிறையவே இருக்கு அண்ணா. நாங்க எல்லாம் அதெல்லாம்
கூட திங்ஸே இங்க உள்ளூர்.
உள்ளூர் உற்பத்திகள்லாம் நிறைய அளவுல
இதுல வந்து தேனு களஞ்சியம் இருக்கு, இதுல மைடின்னு சொல்லி எழுதி இருக்குது, டிகேஎம் சொல்லி. இந்த டிகேஎம் சொன்னா அதுல
டிகேஎம்ன்றது மெயின். அது தேனுவும்
தேனு களஞ்சியத்தை சொல்லித்தான்
களஞ்சியம்.
மைடினும் வந்து
தேனுவின் கீழே மைடின் என்ற இதுக்காகத்தான் டிகேஎம் மைடின் Supermarket அதன் கீழே இயங்கி வருவதாக.
நீங்க இந்த இதுல என்ன பதவியில இருக்கிறீங்க? இந்த
நான் வந்தேன்னா ப்ரொமோஷன் கேர்ள், சேல்ஸ் அசிஸ்டன்ட்
எத்தனை பேர் இங்க வேலை செய்து கொண்டிருக்கீங்க அண்ணளவா?
அன்னளவா இப்போ ஒரு 15 பேரு கிட்ட ஒர்க் பண்றாங்க. எல்லாமே பெண் பிள்ளைகள் தான்.
இங்க வாடிக்கையாளருக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்களா? இங்க வரணும்ன்றதுக்காக இப்ப மியாங்கல கீல்ஸ் வேற வேற காகல்ஸ் வேற வேற Supermarket எல்லாம் இருக்குது.
ம் ம்
இருந்தாலும் இப்ப ஒரு அதாவது யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துற ஒரு உரிமையாளர் தான் இதை நடத்தி கொண்டிருக்கிறார். அப்ப கஸ்டமருக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
கஸ்டமருக்கு வந்தேன்னா அவங்களோட கஷ்டத்தை கருதி எங்களோட ஃபுட் சிட்டி வந்து இப்ப 3ஆம் தேதி ஓபன் பண்றதால 3ஆம் தேதியில இருந்து 5ஆம் தேதி வரைக்கும் 5000 ரூபாய்க்கு மேல பொதிகளை கொள்வனவு செய்து கொண்டால் அவர்களுக்கு 1 கிலோ சீனி இலவசமா கொடுக்கறது மட்டும் இல்லாம 10,000 ரூபாய்க்கு மேல பொதிகளை கொள்வனவு செய்து கொண்டாலும் ஒரு பவுச்சர் ஒன்றும் கொடுக்குறாங்க.
இங்கேயும் வந்து பல்வேறு செக்ஷன் இருக்குது. உங்களுக்கு தெரியும், கவுண்டர் செக்ஷன் இருக்குது பாருங்க. ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் ஃப்ரம் வெளியில இருக்குது. அதை விட உள்ளுக்குள்ளேயும் எல்லா செக்ஷனும் இருக்குது. இன்றைய தினம் அந்த வேலை திட்டங்கள் ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறதால உள்ளுக்க போகிறது முறையாக தெரியவில்லை. அதனால வெளியில் நின்று காண்பிக்கிறேன். நாளைய தினம் உங்களுக்கு அந்த வீடியோ எடுத்து சரியான வகையில் காண்பிப்பேன். வெளியில் அந்த பிரம்மாண்டமான ஏற்பாடுகளை உங்களுக்கு நாளைக்கு இந்த நிகழ்வு இருக்குன்னு சொல்லி தெரியப்படுத்த தான் அது ஒரு அழைப்புதலாக விடத்தான் நான் இந்த பதிவை இன்றைக்கு மேற்கொண்டு கொண்டிருக்கிறேன். வணக்கம் அண்ணே.
வணக்கம்.
நாளைய தினம் திறப்பு விழா காண இருக்குன்னு சொல்லி அறிஞ்சு வந்திருக்கிறோம். நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? இது என்ன மாதிரி இது விழாக்கள் ப்ரொமோஷன்கள்?
இது தேனோண்ட வந்து வளர்ச்சி மூன்றாவது பிரான்ச். முதலாவது தேனு வளஞ்சியம், அடுத்தது கள்ளியங்காட்டில் ஒரு பிரான்ச், இது ரெண்டாவது பிரான்ச். இது வளர்ச்சி இப்போ 23 வருஷமாக தேனு வந்து இந்த சேவையை செய்து கொண்டிருக்கார். மற்றது எல்லாமே இங்கே அடித்த விலையில். நார்மலாக Supermarket சொன்னால் ஃபிக்ஸ் ப்ரைஸாக தான் இருக்கும். ஆனால் இங்கே என்ன பொருள் எடுத்தாலும் அடித்த விலையிலேருந்து விலை கழிவாக தான் இருக்கும் எல்லா பொருளும்.
மற்ற இந்த புட்சிட்டினோட உரிமையாளர் வந்து நிறைய சேவைகள் செய்கிறான்னு சொல்லி மறைஞ்சினாங்க.
டொனேஷன் அதெல்லாம் செய்யும்.
அப்ப அதை பற்றி ஏதாவது நீங்க சொல்ல விரும்பினால்?
அவர் இப்போ கேம்பஸ் இதுகளுக்கு மற்ற வேலை வாய்ப்பு வர கேம்பஸ் ஆட்களுக்கு பகுதி நேர வேலை அப்படியெல்லாம் கொடுத்துருக்கார்.
ஃபுட் சிட்டியில்
ஃபுட் சிட்டியில் 5 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் இப்போ யூனிவர்சிட்டி வெளி மாவட்டத்துலேருந்து வர ஆட்களுக்கு பார்ட் டைம் ஜாப் அதெல்லாம் கொடுத்து கணக்கு செய்கிறார். மற்ற நெஸ்டில் டிஸ்ட்ரிபியூட்டர் 7 வருஷமாக செய்கிறார். யாழ் மாவட்டம் 7 வருஷமாக செய்து கொண்டிருக்கு.
கஸ்டமருக்கு நீங்கள் வேற என்ன சொல்ல விரும்புறீங்க?
கஸ்டமருக்கு பொறுத்த வரைக்கும் எங்களோட இதில் வந்து பொருள் மலிவாகவும் தரமாகவும் இருக்கும். முக்கியமாக பலசரக்கு சார்ந்த பொருட்கள் தரமானதாக இருக்கும்.
அப்போ உதாரணத்துக்கு இப்போ கீல்ஸ் வேற வேற கிளைகள் எல்லாம் புதுசாக வந்திருக்கு. வந்திருந்தாலும் இப்போ நீங்கள் இங்கே தான் நாங்கள் பொருள் வேண்டணும்னு சொல்லி ஒரு கஸ்டமருக்கு வந்து உண்மையான ஒரு ப்ரொமோஷன் சம்பந்தமான ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இப்போ கீல்ஸில் வந்து அவை உணவு மற்ற அவை தங்களோட இதை தான் வச்சிருக்கிறோம். இங்கே கீல்ஸில் இல்லாத கேட்டகரியும் இருக்குது எங்கள்கிட்ட.
உள்ளூர்.
ஊதுபத்திகள், மற்ற உள்ளூர் உற்பத்தி இடியப்பத்தட்டு, மற்ற இடியப்ப உரல், மற்ற நீத்துப்பட்டி அப்படியான இதுகள் எல்லாம் இருக்குது.